நேத்தெல்லாம் பெரியாரை வேண்டுமென்றே வேண்டுமென்றே விமர்சிக்கிறார் சீமான். சத்தியமாக சொல்கிறேன், பெரியாரை நான் வேண்டுமென்று விமர்சிக்கவில்லை, வேண்டவே வேண்டாம் என்றுதான் விமர்சிக்கிறேன். இந்த பெருமக்கள் எல்லோரும் என் உடன் பிறந்தார்களே, பெரியார் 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 என்று பேசுகிறார்கள். பெரியார் பேசியதை பேச மறுக்கிறார்கள். என்னை ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி என்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, ஆர் எஸ் எஸ் ஆங்கிலேயர்களின் வடமாநில கிளை திராவிடர் கழகம் பெரியார் தலைமையிலே உருவாக்கப்பட்டது. தென் மாநிலங்களின் கிளை, ஆங்கிலேயர்களின் ஏவல் கிளை. எப்படி சொல்ற சீமான்? ஆர் எஸ் எஸ் காரர்கள் சங் பரிவார் ஜனசங்கத்தில் இருந்தவர்கள் விடுதலைக்காக போராடல. பகத்சிங் போல தூக்கில தொங்கல, எங்கள் பாட்டன் வ உ சி போல செக்கை இழுக்கல, என் தாத்தன் காமராஜ் போல, என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரை போல, வாழும் என் அப்பன் நல்லகண்மை போல, எங்கள் முன்னோர்களைப் போல சிறையிலே இருக்கல. யாரு இருக்கல? பிஜேபி இருக்கல, ஆர் எஸ் எஸ் இருக்கல, இந்த நிலத்தில் பெரியாரும் இருக்கல. உனக்கு சந்தேகமா இருக்க? பெரியார படத்தை பார்த்துக்க சொல்லக்கூடாது, படிச்சுட்டு பேசணும். தம்பி, தப்பிக்கவே முடியாது நீ என்கிட்ட தர்க்கத்துல. நீ வா வான்னா என்னன்னு சொல்லுவேன், நீ ஆன்னா இதான் சொல்றேன்னு சொல்லுவேன். ஏன்? என் முன்னவர்களின் மொத்த அறிவையும் என் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் மொத்தமா வாங்கி ஒத்தையா நிக்கிறேன், பார்த்து பேசணும். நீ நீ இந்த என் தாத்தன் பாட்டனை வீழ்த்துற மாதிரி நிக்காத. அவன் பேரன் சோரனா இல்ல தீரனா வீரனா சூரனா வந்து நிக்கிறேன். என்னைய நீ வெல்வது கடினம். ஒன்னே ஒண்ணுதான் நீ என்னை செய்ய முடியும். வழக்கை போடலாம், சிறையில் போடலாம், அதை தவிர நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த ஒயிங் ஒயிங் சங்கு யாருக்கு உதவு தெரியுமா? இந்த திராவிடர்களுக்கு தான். நீ ஒண்ணுமே செய்ய முடியாது என்னைய. இந்த நாட்டின் விடுதலைக்கு ஆர் எஸ் எஸ் போராடிய போராட்டம். ஒரே ஒருவர் சிறைக்கு சென்றார், சவர்கர். அவரை இவர்கள் வீர சவர்கர் என்று கட்டமைத்தார்கள். ஒரு கோழையை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர். உங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் என்று எழுதி கொடுத்து வெளியே வந்த பெருமகன் யார்? சவர்கர். அவரை வீர சவர்கர் என்று பெயர் வைத்தார்கள். இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி இவ திப்பு சுல்தானுக்கு விழா எடுக்க சொல்லு பாப்போம், இல்ல காங்கிரஸ் தான் எடுக்க சொல்லு, ஆர் எஸ் எஸ் பிஜேபியை விடு, இல்ல திமுகவை தான் எடுக்க சொல்றான். ஆனால் ஒரு மகன் எடுப்பேன். யாரு? இவன் தான் எடுப்பேன். ஏன் எடுப்பேன் கேள்றா? திப்பு சுல்தான் என்ற தீரன் வீரன் இல்லை என்றால் தமிழ் பேரினத்தின் முன்னவர்களுக்கு வரலாறு இல்லை. உன்னால் நம்ப முடியல, நம்ப முடியல. ஹைதர் அலி மைசூரை தலைமையிடாக கொண்டு ஆண்டுகிட்டு இருக்கும் போது, இந்த நிலப்பரப்பை ஆண்டு கொண்டிருக்கும் போது, நல்லா கவனி, வெள்ளக்காரன் வந்து வீழ்த்திட்டான். எங்க பாட்டி ஆண்டு கொண்டிருந்த எங்க முத்துவடுகநாத்தேவர், எங்க பாட்டன் ஆண்டு கொண்டிருந்த சிவகங்கை வீழ்த்தி கைப்பற்றிட்டான். எங்க பாட்டனை கொன்னுட்டான். கணவன் செத்து கிடக்கிறான் கோயில் வாசல்ல. எங்க பாட்டங்க மருதிருவர் வீர பெரும்பாட்டன் ரெண்டு பேரும் என் பாட்டிக்கு தளபதி, பெரிய மருது சின்ன மருது. கொன்னுட்டான்னு தெரிஞ்சிருச்சு. அஞ்சு வயசு குழந்தை வெள்ளச்சி தூக்கிக்கிட்டு எங்க அப்பத்தா ஓடுறா. தளபதி ரெண்டு பேரும் வேணாங்கிறான், போகாத போகாத. வெள்ளக்காரன் எதிர்பார்த்திருப்பான், எப்படியும் வேலுநாச்சியார் புருஷனை பார்க்க வருவான், போகாதேங்கிறான். என் பாட்டங்க பேச்ச மீறி புருஷனை எப்படியும் கடைசியா பாத்திரம உடலைன்ட்டு போறா, மாறுவேடத்துல போறா. பாதிக்கப்பட்டவன் போறானா, உள்ள பணம் போகுதா, ஒன்றும் தெரிய மாட்டேது. ஏன்னா இதெல்லாம் நவீன நவீன தமிழகத்துல வருது. ஆம்புலன்ஸ்ல வச்சுதான் காசு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம அப்பத்தா போறா, கணவனை பார்க்க வருவான்னு சுத்தி நிக்கிறான் வெள்ளக்காரன். பார்த்துட்டான் வேலுநாச்சியாருன்னு விரட்டுறான். தப்பிச்சு போறா. போகும்போது ஒருத்தி காட்டுல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா.
அவ பேர் என்ன? உடையாள். வெள்ளக்காரன் குதிரையில போய் வேலுநாச்சியார் இந்த பக்கம் வந்தாளா? ஆமா. எந்த பக்கம் போனா சொல்ல முடியாதுங்கிற. வாழ உருவுறா, இடுப்பு கீழே வெட்டுறா, ரெண்டா துண்டா விழுகிறா. என் பாட்டியை, அந்த வீர மரத்தியை காட்டி கொடுக்காமல் ரெண்டு துண்டாக வெட்டி விழுந்ததால் வெட்டு உடையால் காளியாகி தமிழ் மக்களால் குலதெய்வமாக வழங்கப்படுகிறார் இன்னும் என் ஊர்ல. அதனால வெட்டுடையால் காளி என்று அவளுக்கு பேரு. நல்லா கவனிச்சுக்க. அந்த பாட்டி போய் கணவனின் உடல் மேல் அவ என்ன சத்தியம் செய்யறா? இழந்த நிலத்தை போரிட்டு நான் மீட்பேன், இது சத்தியம் என்று தன் கணவனின் உடல் மீது சத்தியம் செஞ்சு போனா. போய் இன்னொரு தாத்தன் கோபால் நாயக்கர்கிட்ட போய் தஞ்சம் புகிறா. தன் மகளாக அவன் அடைக்கலம் கொடுத்து வைக்கிறான். அங்கிருந்து ஹைதர் அலிக்கு கடிதங்கள் எழுதுகிறா, படை உதவி கேட்டி நம் பாட்டி. பல கடிதங்கள் பதில் இல்ல. நாலு வீரர்கள் நேரடியாக ஹைதர் அலியை பார்க்க சென்றுகிறார்கள். சென்று அங்க போய் நிற்கும் போது ஹைதர் அலி எங்க வேலு நாச்சியார் வரலையா என்று கேட்கிறார். அந்த நாலு பேர்ல ஒரு படை வீரன் முன்னாடி ரெண்டடி வந்து தலைப்பாகையை கலட்டி விட்டு முடியை விரித்து விடுகிறாள் நம் பாட்டி வேலு நாச்சியார். அந்த நொடியில் இருந்த ஹைதர் அலி இடத்துல உறுதியிலே பேச தொடங்குகிறாள் நம் பாட்டி. என் தாய்மொழி உருதை ஒரு தமிழ் மகள் இவ்வளவு அழகாக பேசுகிறார்களே என்று நெகிழ்ந்த ஹைதர் அலி தன் மகளாக அப்படி ஏத்துகிறார். எங்கேயும் செல்லாதே மகளே, என் கோட்டையிலின் அரண்மனையில் இரு என்று தங்க வைத்து அங்கேயே வைத்து பாதுகாக்கிறான். நம் பாட்டியின் குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி. இவன் இஸ்லாமியன், உருவ வழிபாட்டை துறந்தவன், ஏக இறைவன் அல்லாவை ஏற்றுக்கொண்டவன், நபியின் மொழியை வழியாக ஏற்றுக்கொண்ட ஹைதர் அலி தன் அரண்மனைக்குள் நம் பாட்டிக்கு பாட்டியின் குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி கோயிலை கட்டி கொடுத்து நீ வழிபடு மகளே என்றார். இத வேலுநாச்சியார் பேரம் பேசாம வெட்டி பைய எவன்டா பேசுவான் இந்த நாட்டுல, நான் தான்டா பேசுவேன். அன்று அங்கே இருந்து பல ஆயிரம் வீரர்களை நம் பாட்டிக்கு படைக்கு அனுப்பி அதிலே பீரங்கி படையை என் உடன் பிறந்தார்களே, பீரங்கி படையை ஹைதர் அலி நம் பாட்டிக்கு கொடுக்கிறார். அந்த பீரங்கி படையின் தளபதியாக தன்னுடைய பத்தொன்பது வயது மகன், ஒரே மகன் திப்பு சுல்தானை மகனே, நம் வீர பாட்டியார் நம் ராஜ மாதா வேலு நாச்சியார் படையின் கீழே இருந்து நீ சண்டை செய் என்று வாழ்த்தி அனுப்பி அந்த படையை வைத்து இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட மரத்தி நம்முடைய பாட்டி. தமிழன் இன வரலாற்றிலே இழந்த நிலத்தை மீட்டவள் நம் பாட்டிதான். அதற்கு பிறகு நேர் ரத்தம் நேரடி வாரிசு நம் உயிர் தலைவன். இழந்த நிலத்தை ஆன இரவை திருப்பி அடித்து பிடித்து மீட்டவன் அவன்தான். தமிழர் இன வரலாற்றில் இழந்த நிலத்தை மீட்ட வரலாறு பாட்டிக்கும் பேரனுக்கும் தான் உண்டு. அங்கு திப்பு சுல்தான் இல்லை என்றால் பாட்டி இல்லை. பாட்டி வந்து மறுபடி அரிசனையில் உட்கார்ந்து தன் மகள் திருமணம் முடித்து வெள்ளச்சி அவன் கண்ட கண்ட பெண்களோடு தொடர் வச்சு குடிச்சு உடல் நலத்தை கெடுத்து தன் மகளின் கணவன் இறந்த பிறகு இள வயதிலேயே மகளை கைம்பெண்ணாக பார்க்க மனசு வராத பாட்டி மனம் சோர்ந்து நாட்டை நம் வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவரிடத்திலே ஒப்படைக்கிறார். எப்படி? இந்த மண்ணை இந்த மக்களை பத்திரமாக பாதுகாக்க இந்த வீரர்களை விட்டால் வேறு யாராவது உண்டா என்று கேட்கிற போது மக்கள் இல்லை என்கிறார்கள். நம் பாட்டன்கள் மருதுபாண்டியரிட்டு ஆட்சியும் அரியணையும் ஒப்படைத்து விட்டு மகளை கூட்டிக் கொண்டு நம் பாட்டி வேலுநாச்சியார் சென்று விடுகிறார். ஹைதர் அலியும் திப்பும் இல்லை என்றால் நம் பாட்டியும் இல்லை, நம் பாட்டன் மருதுபாண்டியும் இல்லை. இது வரலாறு. இங்கே இங்கே ஒரு மகன், பத்தொன்பது வயது மகன் வந்து கொண்டிருக்கான். அப்படியே ஹைதர் அலியிட இருந்து வீரர்கள் கப்பத்தை வசூலித்துக் கொண்டு போகிறார்கள் குதிரையிலே. ஒரு பையன், சின்ன பையன், பத்தொன்பது வயசு பையன், குறுக்கால நிப்பாட்டிடுறான், நில்றான்னு. என்னடா அது கப்பை வசூலிச்சுட்டு போறோம் மன்னருக்குன்னு அடிச்சு பறிச்சுக்கிறான், போங்கடா அப்படின்னு. அங்க போய் மன்னர்கிட்ட போய், ஐயா நாங்க மன்னர்கிட்ட போய் கேட்கும்போது நாங்க என்ன பதில் சொல்றது, யாரு இந்த கப்பத்தை பறித்து கொண்டதுன்னு சொன்னா நாங்க என்ன சொல்றது? டேய், சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில் சின்ன மலை பறித்து கொண்டான்னு போய் சொல்றா அப்படின்னு போய் சொல்றான். அங்க ஹைதர் அலிகிட்ட போயிட்டு யாரு அப்படின்னு, எத்தனை பேருன்னு, ஒரே ஒருத்தன். என்ன வயசு இருக்கும்? பத்தொன்பது வயசுன்னு அவன் பதறிடுறான். பத்தொன்பது வயசு பையன் இத்தனை வீரர்களை அடிச்சு பறிச்சு விட்டானாடா. அப்ப நம்ம பாட்டை இந்த ஹைதர் அலியை ஒழிக்கணும், இந்த திப்பு சுல்தானை ஒழிக்கணும்னு நினைக்கிறாப்புல. இவன் என்னடா நம்ம மண்ணில இருந்து கப்ப செலுத்துறான் காவாலி பையன்னு வெறியில இருக்காப்புல.
இவன் யாரு? மன்னன் இல்ல, நம்ம பாட்டியாவது மன்னன் அரசி, இவன் மன்னன் கிடையாது. வேளாண் குடும்பத்துல, விவசாய குடும்பத்துல பிறந்த ஒன்பதாவது மகன் யாரு? இந்த தீரன். இந்த தீரன் சின்னமலை, சின்னமலை தீரன் அப்ப சின்னமலை. இப்ப என்ன ஆகுது? பாக்குறாரு, வெள்ளைக்காரன் வந்துடுறான். என்ன முடிவெடுக்கிறாரு? டேய் திப்பு இங்க தாண்டா இருப்பான், நம்ம எப்ப வேணாலும் சண்டை போட்டுக்கலாம்டா, வெள்ளைக்காரன் பொது எதிரிடா, அவனை முதல்ல ஒழிக்கணும்டான்னு முடிவெடுக்கிறாப்ல. படையை திறக்கு இவர் என்ன பண்றாரு? பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் நம் பாட்டன் பின்னாடி திரள்றான். இந்த பாரு, ஸ்டாலின் கூப்பிட்டா கூட்டத்துக்கு ஆள் வரும் முதலமைச்சர், உதயநிதி கூப்பிட்டா மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் ஆள் கூட்டி வருவான் துணை முதலமைச்சர், சீமான் கூப்பிட்டா யாரு வருவா? எவனும் வரமாட்டான். ஆனா வர்றான். ஏன்? உணர்வுள்ள மானம் உள்ள தன்மானம் உள்ள மக்கள் திரண்டு வர்றான். ஏன்? இவன் தலைவன் என்று இல்ல, என் உடன் பிறந்தவன், என் மகன், என் சித்தப்பன், என் மாமன், என் அண்ணன், எனக்கானவன் என்ற நம்பிக்கையில கூடுறான். அப்படி நம் பாட்டன் தீரன் பின்னாடி மக்கள் திரண்டார்கள். எனக்காவது பேச வருது, அவனுக்கு அதுவும் இல்லை. அந்த மகன் பெரும் படையை கட்டியிருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய வீரனா இருப்பான்னு பாத்துக்க. அவன் பின்னாடி திரண்டான். நேர மைசூருக்கு போயிட்டான். போய் திப்பு சுல்தானை எதிரிலையும் பார்க்கிறான். பார்த்த உடனே இவர் தன் படையோடு அங்க சேர்ந்துக்கிறாரு. அவனுக்கிட்ட இருக்க போர் பயிற்சி இவருக்கும், இவர்கிட்ட இருக்கிற சிலம்ப பயிற்சி அவர்களுக்கும் கொடுத்து திப்போட சேர்ந்து வெள்ளைக்காரனை அடிச்சு நொறுக்குறாங்க. தீரனுடைய வீரத்தை பாராட்டி திப்பு ஓடா நிலையை தலைமையிடமாக தலைமையிடமாக கொண்டு, தீரா நீயே ஆட்சி செய், நீயே மன்னன் என்று முடிசுட்டிட்டு போயிடுறான். இப்ப சண்டை வெள்ளைக்காரனோட நம்ம பாட்டை மோதுறான். பாட்டன் அவன் சொல்றான், தீரா நீ ஆட்சி செஞ்சுக்க, ஐம்பது ஐம்பது சரிபாதிய கப்பை எனக்கு கட்டிடு, மீதியை நீ மக்களை ஆட்சி நடத்த வச்சுக்க, மக்களுக்கு மக்களுக்கு செலவு பண்ணு, மக்களுக்கு நல்லது செய்ய வச்சுக்கணுன்னு. யாரு நாட்டை யார் ஆள்றதுக்கு யார் அனுமதி கொடுக்கறது? ஏய் போடா போடா அப்படின்றப்பல. அப்ப என்ன பண்றாரு? என் முன்னாடி திரண்டு இருக்கிற என் சொந்தங்கள் மாறி அந்த நம்ம பாட்டம் முன்னாடி திரண்டு இருக்க மக்கள்கிட்ட பேசுறான். என்ன சொல்றான்? இத்தனை பெரிய இனக்கூட்டத்துல இந்த நிலத்தை இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வாடா தகுதி இல்லை என்று அன்னைக்கு அன்னைக்கு என் பாட்டன் தீரன் கேட்டான். இன்னைக்கு இன்னைக்கு அதே நிலத்தில் அவன் பேரன் சீமான் கேட்கிறான், இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல இந்த நாட்டை ஆள ஒருவனுக்கு கூட வாடா தகுதி இல்லை, இந்த நாட்டில் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலேதான் இருக்கிறார்னு நீ தேடுனா உன்னை என்னவனையும் காப்பாற்ற முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது ஒண்ணு. அப்ப எங்க தெரியுது நீ? திப்பு இல்லை என்றால் நம் பாட்டி வேலு நாச்சியாரும் இல்லை, மருதுபாண்டியரும் இல்லை, தீரனும் இல்லை, இந்த பேரனும் இல்லை. நல்லா கவனிச்சுக்க நீ. அந்த திப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? விழா எடுக்க மாட்டாங்க. இந்த நாட்டு விடுதலைக்கு போராடி செத்த வீரன் திப்பு சுல்தான் பண்ண மாட்டான்.